நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோட டாபிக் ஜோதிடத்தில் இன்னொரு குழப்பத்தை கொடுக்கக்கூடிய நேயர்கள் பல பேருக்கு பார்த்திங்கன்னா அந்த பரிவர்த்தனை பற்றி நிறைய குழப்பம் இருக்கும். எந்த கிரக பரிவர்த்தனை நன்மை, பரிவர்த்தனை ஆனால் முதல்ல எப்படி வேலை செய்யும், அதனுடைய தொடர்பு தசாபுத்தியில் தான் வேலை செய்யுமா, அந்தரத்தில் வேலை செய்யுமா, இல்லை திசையில் மட்டும்தான் வேலை செய்யுமா, இவன் நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்குது. சரிங்களா? கன்ஃபியூஷன் ஆயிடுச்சுனாலே போதும், அது எதை எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் ஒரு சந்தேகம் வந்துடும். ஜோதிடம்னாலே சந்தேகம் தானே, டவுட் படணும், அதுக்கப்புறம் அதை ரிசர்ச் பண்ணணும், அதுக்கப்புறம் அது விடை கிடைக்கும். இப்படி தான் போயிட்டே இருக்கும். ஸோ அதில் நம்ம இந்த பரிவர்த்தனை எப்படி வேலை செய்யும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அண்ட் then வந்து இந்த பரிவர்த்தனை அஸ்தங்கமான கிரகத்தினுடைய பரிவர்த்தனை, இது இன்னும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அஸ்தங்கத்தை பற்றி தான் இன்னொரு வீடியோ நம்ம போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். அஸ்தங்கமான ஒரு கிரகம் பரிவர்த்தனை ஆணுச்சுன்னா பலமாக வேலை செய்யுமா? ஜாதகப்படி உங்களுக்கு பரிவர்த்தனை, ஐ மீன் ஜாதகப்படி அந்த கிரகம் அஸ்தங்கம், ஆனால் பரிவர்த்தனை ஆகுது. இப்போ பரிவர்த்தனை ஆணுச்சுன்னா உண்மையிலேயே அந்த பலன் வேலை செய்யுமா செய்யாதா? நமக்கு ஒரு டவுட் வரும். ஜோசியத்தில் பலன்கள் சொல்கிறாங்க சார், ஆனால் அது உண்மையிலேயே நடந்திருக்கா? சில பேருக்கு நடந்திருக்கும், ஆனால் இது மற்றவங்களுக்கு தெரியணும்ல. எல்லாத்துக்கும் இதே மாதிரி அஸ்தங்கமான கிரகம் பரிவர்த்தனையின் மூலமாக யோகம் நடந்திருக்கு அப்படின்னு எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? அதற்கான ஒரு வீடியோ தான் இது. அது ஒரு உதாரண ஜாதகத்தோடு நம்ம உங்களை விளக்குறோம். இப்போ பாருங்கள், ஜாதகம் உங்களுக்கு ஸ்க்ரீனில் வரும், போடுறோம் பாருங்கள். மீன லக்னம், கேது, ராகு, குரு, சனி. இங்கே சூரியன், சுக்கிரன், சந்திரன், புதன், செவ்வாய். கிட்டத்தட்ட 5 கிரகம் உட்காந்துருக்கு சார். சரிங்களா? இதில் சூரியன் 26 டிகிரி, சுக்கிரன் 24 டிகிரி, ஓகேவா? புதனும் 29, புதன் 29, சந்திரன் 4 டிகிரி, செவ்வாய் 22, செவ்வாய். சரிங்களா? ஸோ ஆக மொத்தம் சூரியனோடு சுக்கிரன் அஸ்தங்கம், புதன் அஸ்தங்கம், செவ்வாய் அஸ்தங்கம், சந்திரன் 4 டிகிரி அமாவாசையை நோக்கி சென்றுகிட்டு இருக்கு. சந்திரன் ஃபியூ ஹவர்ஸில் அமாவாசை ஆகிடும். ஆனால் இந்த இடத்துல சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை. ஓகேவா? இந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை. இந்த இடத்துல இந்த சுக்கிரன் என்ன பண்ணுறாரு? 8ஆம் இடத்தோடு தொடர்பு. ஸோ இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது சூரிய திசையில் சுக்கிர புத்தி. ஸோ சுக்கிர புத்தி என்ன சார் பண்ணும் அப்படின்னா, இந்த சுக்கிரன் எந்த கிரகத்தோடு பரிவர்த்தனை? 10ஆம் பாவகாதிபதியோடு பரிவர்த்தனை, அண்ட் then லக்னாதிபதியோடு பரிவர்த்தனை. ஸோ அவயோக கிரகம், நல்லா புரிஞ்சுங்க, அவயோக கிரகம் ஒரு யோக கிரகத்தோடு பரிவர்த்தனை ஆகும் பட்சத்தில் நான் எப்பவுமே சொல்கிறது, பரிவர்த்தனை அப்படிங்கிறது ஒரு லிஃப்ட் மாதிரி. ஃபஸ்ட் ஃப்ளோருக்கும் செகண்ட் ஃப்ளோர் சம்திங் ஒரு 2 ஃப்ளோர் தான் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த ரெண்டு, இப்போ நம்ம ஒரு சின்ன ஒரு கடைக்கு போயிட்டோம்னா 2 ஃப்ளோர் தான் வச்சுருப்பாங்க. 2 ஃப்ளோருக்கும் லிஃப்ட்டு மேலேயும் கீழேயும் மேலேயும் கீழேயும் போயிட்டு தான் இருக்கும். அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கணும். இங்கே சுக்கிரனுக்கும் குருவுக்கும் மட்டும் ஒரு பிரிட்ஜு போட்ட மாதிரி, ஒரு லிஃப்ட் போட்ட மாதிரி இங்கேயும் எங்கேயும். இது இப்போ குருவை தோட்டம்னா சுக்கிரனோட வேலை நடக்கும், சுக்கிரனை தொட்டால் குருவோட வேலை நடக்கும். இப்படி தான். இப்போ சுக்கிரன் குருவை தொட்டதுனால யாருக்கு லாபம் அதிகம்? சுக்கிரனுக்கு தான் லாபம். ஏன்? சுக்கிரன் லக்னாதிபதியினுடைய தொடர்பு, 10ஆம் பாவகாதிபதியினுடைய தொடர்பு, செவ்வாயினுடைய தொடர்பு. யார் செவ்வாய்? 2 9ஆம் பாவகாதிபதி செவ்வாயினுடைய தொடர்பு. ஏன்? குருவோட வீட்டில் தான் இத்தனை 5 கிரகம் உட்காந்து நிற்கிது. சரிங்களா? ஸோ இந்த அடிப்படையில் இந்த இடத்துல சுக்கிரன் பலமாகிறார். அண்ட் then அஸ்தங்கமான கிரகம் சுக்கிரன் சூரியனோடு. ஆனால் பரிவர்த்தனை ஆகும் பொழுது என்ன ஆகுது? இவ்வளோ வேலையும் செய்யணும். சுக்கிரனை தொட்டால் குருவோட வேலையை எல்லாத்தையும் செய்யும், குருவை தொட்டால் குருவோட வீட்டில் இருக்கக்கூடிய கிரக வேலையையும் சுக்கிரனோட 8ஆம் இடத்தோட வேலையும் செய்யும். இவ்வளோதான் விஷயம். இப்போ நடந்தது எப்படி? இப்போ நடந்தது சொல்லணும்ல. சுக்கிர புத்தியில் தான் இவர் ஒரு கார் வாங்கியிருக்கார், பெஸ்ட்டு காரு, ஐஃபோன் மொபைல் வாங்கியிருக்கார். சாதாரண ஃபோன் இல்லை சார், ஐஃபோன் வாங்கியிருக்கார், பெரிய பிராண்டடாக வாங்கியிருக்காரு. ஒரு நல்ல கோல்ட் செயின், தங்கம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இது பண்ணியிருக்காரு, இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு. நல்ல பெரிய லெவலில் பண்ணுறாரு சார். சுக்கிரன் அவயோகர், சுக்கிரன் நன்மை தரமாட்டார், சுக்கிரன் அஸ்தங்கம் ஆயிடுச்சு, சுக்கிரன் நிஷ்பலம் ஆயிடுச்சு, சுக்கிரன் இந்த இடத்துல பரிவர்த்தனை 8ஆம் பாவகத்தோடு நன்மை கொடுக்காது. இங்கே நன்மை கொடுக்குதே, ஏன் கொடுக்குது? இப்போ நான் பொய் சொல்கிறேன்னா, நடந்த சம்பவம் உண்மை, நான் எப்பயும் சொல்கிறது தான், சரிங்களா? சம்பவம் உண்மை, அது மாறாதது, அது பொய் சொல்லாது. அந்த சம்பவம் ஜாதகத்தோடு கரெக்டாக பொருந்துதா, இல்லை சொல்கிறவரே பொய் சொல்லிட்டாரா, அதையும் கண்டுபிடிச்சிடலாம்ல. சொல்கிறவர் நம்மள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு, அது பொய் சொல்லி நம்மள்கிட்ட இப்படிலாம் இல்லையா இதான் நடந்துச்சு அப்படின்னா ஜாதகத்தோடு பொருந்துதா இல்லையான்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ அப்படி கண்டுபிடிக்கும் போது, சார் அதுக்கு வாய்ப்பே இல்லையே சார், நீங்கள் எப்படி சார் சொல்கிறீங்க? சொல்ல முடியும். டைரெக்டாக நீங்கள் பொய் சொல்கிறீங்கிறத விட இதையும் சொல்லிடலாம். அவங்க இன்னும் போல்டாக பேசுகிறாங்கன்னா கன்ஃபார்ம் நீங்கள் பொய் சொல்கிறீங்க சார்னு சொல்லிடலாம் ஈஸியாக. ஸோ ஜோதிடத்தில் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அந்த அடிப்படையில் அவர் பொய் சொல்லலைங்கிறதையும் அப்பட்டமாக தெரியுது. காரணம், இந்த சுக்கிரன் 8ஆம் பாவகாதிபதியாக இருந்தாலும் குருவோடு பரிவர்த்தனை, இந்த இடத்தில் பரிவர்த்தனை எப்படி வேலை செய்யுதுங்கிற விஷயத்தை இந்த ஜாதகத்தின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் then 8ஆம் பாவகாதிபதி பரிவர்த்தனை ஆகி ஆட்சி ஆனிச்சுன்னா கெடுதலை தானே தரணும், இல்லையே. லக்னாதி யோக கிரகத்தோடு ஒரு அவயோக கிரகம் பரிவர்த்தனை ஆனிச்சுன்னா அந்த அவயோக கிரகம் உண்மையில் யோகத்தை தருகிறது. அதற்கு ஒரு உதாரண ஜாதகமாகவும் எடுத்துக்கலாம். ஸோ இப்படி ஒரு ஜாதகம் தான் இது. ஈஸியாக வியூவர்ஸ்க்கு புரிஞ்சிருக்கும். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம உங்களுக்கு ஈஸியாக புரிய வச்சுருக்கோம். ஸோ அதனால் உங்கள் ஜாதகத்தில் அஸ்தங்கம் இருக்குது, பரிவர்த்தனை 6ஆம் பாவகாதிபதி 12ஆம் பாவகாதிபதி பரிவர்த்தனை ஆச்சு சார், நிறைய விதிவிலக்கு உண்டு. இதெல்லாம் நம்ம ஜோதிடத்தில் டெஃபினேஷனாக எந்த ஒரு புக்லேயுமே கொடுத்துருக்க மாட்டாங்க. இதெல்லாம் நம்ம அனுபவத்தின் மூலமாக நம்ம ஒவ்வொரு ஜாதகத்தை பார்க்க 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 2 2 4ன்னு தெரியும், 2 + 2 + 2ன்னு சொல்ல மாட்டாங்க. அதை நம்ம அனுமானமாக எழுத்து ஆன்சரை கொண்டுட்டு வந்துடணும். இது போல தான் ஜோதிடத்துலேயும் சில ஜென்ரலான விதிகளை சொல்லுவாங்க, பரிவர்த்தனை யோகத்தை தரும்னு. எப்படி எப்படிலாம் இருந்தால் யோகத்தை தரணும்னு நம்ம ஜாதகத்தின் அடிப்படையில், அனுபவத்தின் அடிப்படையில் பார்க்க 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 ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு உதாரண ஜாதகம் தான் இது. ஸோ எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இதே போன்ற இன்னொரு வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திக்கலாம். ஸோ நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிங்க. நன்றி, வணக்கம்.